வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். முதலில் துலாம் ராசி அன்பர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டுமென்றால், நேர்மையானவர்கள், தராசு போன்று ஒரு விஷயத்தை சீர்தூக்கி பார்த்து நல்லது எது கெட்டது என்பதை பிரித்து பார்க்கக்கூடிய வல்லமை உடையவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தை மாதம் என்ன செய்யும் என்று பார்த்தோமானால், மாதம் பிறக்கும் பொழுதே உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் மிக பலம் பெற்று சனியோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். பல நல்ல காரியங்கள் யாவும் இதனால் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நடக்கும். பிள்ளைகளின் சுபகாரிய பேச்சுக்கள் ஒரு தொடக்கமாக இந்த மாதத்தில் அமையும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருந்து பல நல்ல காரியங்களை நீங்கள் செய்ய உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தை மாதம் 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் அங்கு வக்கர இயக்கத்தில் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 2, 7 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வக்கரம் பெறுவது என்பது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மையை சேர்க்குமா என்று பார்த்தோமானால் சுமாரான பலன்களையே தரும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஏற்ற இறக்க நிலைதான் மாதம் முழுவதுமே இருக்கும். சில விஷயங்கள் கடைசி நேரத்தில் தான் உங்களுக்கு நடக்கும். எது இருந்தாலும் இனம் புரியாத கவலை என்பது உங்களுக்கு மனதில் தோன்றும். மனதில் நினைத்ததை செய்து முடிக்கவில்லையே என்ற ஏக்கம் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்பொழுது எதை நினைக்கிறீர்களோ அதை அப்படியே செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு எல்லாம் தானாக நடக்கும். உங்களுடைய பேச்சில் மட்டும் நீங்கள் சற்று கவனமாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்கள் ராசிக்கு 9, 12 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தை மாதம் பிறந்த உடனேயே, அதாவது முதல் வாரத்திலேயே மகர ராசியில் சென்று அமரப்போகிறார். பாக்கியஸ்தானாதிபதி சுகஸ்தானத்திற்கு வருவதால் உங்களுடைய ஆரோக்கியம் சீராகி உங்களை மிக மகிழ்ச்சியாக ஆனந்தப்படுத்தும். தொழிலுக்கு பெற்றோர் வழி ஒத்துழைப்பு என்பது, அதாவது நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் பெற்றோர் வழி ஆதரவு என்பது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீண்ட தூர பயணங்கள் அடிக்கடி அமையும். புதிய தொழில் தொடங்குபவரெல்லாம் தூக்கமில்லாமல் உழைத்து உங்களுடைய தொழிலை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர மிக பெரிய அளவில் செய்து பெரும் வெற்றி பெற்று விடுவீர்கள். தை மாதம் 23ஆம் தேதி கும்பராசிக்கு செல்ல போகிறார் புதன். அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வந்து அமரும் பொழுது உங்களுக்கு பிள்ளைகளுக்காக ஒரு பெரும் தொகையை செலவழித்து அதனால் மிகப்பெரிய மகிழ்ச்சியை நீங்கள் அடைய ஒரு நல்ல வழி பிறக்கும். ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் தை மாதம் 29ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாக போகிறார். இது கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டிய நேரம் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகவான் பகை கிரகமாக அமருவார்.
இதனால் திடீர் திடீரென்று உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இந்த காலகட்டம் இருக்கும். உடலில் சிறு சிறு குறைபாடுகள் தோன்றலாம், ஆனால் எதுவும் பெருசாக ஆகிவிடாது. எப்பொழுதும் நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றுமாக இருந்த காலமெல்லாம் போய் நினைத்ததை நினைத்தபடியே நடத்தி கொள்ள ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தை மாதம் 15ஆம் தேதி மீனராசிக்கு சென்று அமரக்கூடிய சுக்கிர பகவான் அங்கு உச்சம் பெற்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவது பல வகையில் நல்லது. நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு ஏற்ற வருமானம் என்பது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருப்பதால் கண்டிப்பாக நல்ல முயற்சியில் பல நல்ல காரியங்களை செய்யுங்கள். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல் உங்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்கும். ஆக துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டம் என்பது அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கப் போகிறது. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் நீங்கள் சேர்த்து ப்ரெஸ் பண்ணும்போது நாங்கள் பதியும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.